Ramcharan, Kiara Advani, S. J. Suryah, Anjali, Srikanth உள்ளிட்டோரை வைத்து சங்கர் இயக்கத்தில் உருவான கேம் சேஞ்சர் படம் இன்று ரிலீஸ் ஆக இருக்கிறது. இந்திய அரசியலில் இருக்கும் ஊழலை மையமாக வைத்து எடுக்கப்பட்டிருக்கும் அரசியல் ஆக்ஷன் டிராமா கேம் சேஞ்சர். முதல்வர் பொப்பிலி சத்தியமூர்த்தியின் பதவிக்காலம் முடிய போகிறது. இதையடுத்து அப்பாவின் பதவிக்கு தான் வர வேண்டும் என பொப்பிலி மொபிதேவி ஆசைப்படுகிறார். இந்நிலையில் கலெக்டராக வந்திருக்கும் ராம்நந்தனும் ஊழல்வாதியான மொபிதேவி முதல்வராகிவிடக் கூடாது என களத்தில் இறங்கி வேலை செய்கிறார். மொபிதேவி வெற்றி பெற விடாமல் ராம்நந்தன் என்ன செய்கிறார்? அப்பண்ணா பார்வதி எதற்காக போராடினார்கள்? அப்பண்ணா நினைத்தது நடந்ததா? ராம்நந்தன் எதிர்பார்த்தது போன்று தேர்தல் நடந்ததா என்பதே படத்தின் கதை. ராம்நந்தன் ராம்சரண் தனது சொந்த ஊரான விசாகப்பட்டினத்திற்கு மாவட்ட ஆட்சியராக வருகிறார். நேர்மையை வாழ்க்கையாக கொண்ட இந்த IAS அதிகாரிக்கு ஆவேசம் அதிகம். பதவியேற்ற உடனே ஊழல்வாதிகள் மீது ஆக்ரோஷமாக நடவடிக்கை எடுக்க தொடங்குகிறார். இந்த ஊழலில் மூழ்கியிருக்கும் அமைச்சர் பாப்பிலி மோபிதேவிக்கு பிடிக்கவில்லை. எனவே தனது ஒவ்வொரு செயலுக்கும் தடையாக இருக்கும் ராம்நந்தனை ஒழிக்க முடிவு செய்கிறார் மோபிதேவி. அதிகாரத்திற்காக தனது தந்தையான ஆந்திர முதல்வர் சத்தியமூர்த்தியை ஸ்ரீகாந்த் கொல்ல துணிகிறார். ஆனால் மக்களை நன்கு அறிந்த சத்தியமூர்த்தி எதிர்பாராத விதமாக ராம்நந்தனை தனது வாரிசாக அறிவிக்கிறார். இது கட்சியில் யாருக்கும் பிடிக்கவில்லை. குறிப்பாக மோபிதேவிக்கு சுத்தமாக பிடிக்கவில்லை. ராம்நந்தன் முதல்வராக வருவதை தடுத்து நிறுத்தி தானே முதல்வராகிறார் மோபிதேவி. ஆனால் ராம்நந்தன் விடுவதாக இல்லை. அவரும் மோபிதேவிக்கு பதிலடி கொடுக்கிறார். அங்கிருந்து இருவருக்கும் இடையே நேரடி போர் தொடங்குகிறது. ஒரு IAS அதிகாரிக்கும் ஊழல்வாத அரசியல்வாதிக்கும் இடையே நடக்கும் போர். ஆனால் ராம்நந்தன் எப்படி வெற்றி பெறுகிறார் என்பதே படத்தின் ட்விஸ்ட். அது எப்படி நடந்தது? ராம்நந்தன் யார்? அவரது பிளாஷ்பேக் என்ன? திடீரென்று ராம்நந்தனை ஏன் சத்தியமூர்த்தி முதல்வராக அறிவித்தார் என்பதை விறுவிறுப்பான திரைக்கதையுடன் கூறிய படம் தான் கேம் சேஞ்சர். அப்பண்ணா ராம்நந்தனாக அசத்தி இருக்கிறார் ராம்சரண். IPS அதிகாரியான பிறகு மீண்டும் தேர்வு எழுதி IAS அதிகாரியாகி ஊழலுக்கு எதிராக போராடும் ராம்நந்தனின் கதாபாத்திரம் ஸ்டைலாக உள்ளது. அப்பண்ணாவின் கதாபாத்திரம் ரசிகர்களை வெகுவாக கவர்கிறது. ராம்நந்தனின் காதலி தீபிகாவாக நடித்திருக்கிறார் கியாரா அத்வானி. ராம் தீபிகாவின் காதல் டிராக் பெரிதாக இல்லை. அதே சமயம் அப்பண்ணாவின் மனைவி பார்வதியாக வந்து அனைவரின் கவனத்தையும் ஈர்த்திருக்கிறார் அஞ்சலி. கியாராவை விட அஞ்சலிக்கு தான் வெயிட்டான கதாபாத்திரம். வில்லன் பொப்பிலி சத்தியமூர்த்தியாக மிரட்டியிருக்கிறார் ஸ்ரீகாந்த். பொப்பிலி மொபிதேவியாக சிறப்பாக நடித்திருக்கிறார் எஸ்.ஜே. சூர்யா. படத்தின் முதல் பாதி ராம்நந்தன் கல்லூரி மாணவராக இருந்து IPS ஆவதை காட்டுகிறது. முதல் பாதியில் காமெடி கை கொடுக்கவில்லை. ஆனால் இடைவெளி ட்விஸ்ட் நன்றாக இருக்கிறது.
இரண்டாம் பாதி பரபரப்பாக செல்கிறது. தமனின் இசை படத்திற்கு பக்கபலம். ஜருகண்டி பாடல் அனைவரையும் கவரும்படி இருக்கிறது. திருவின் ஒளிப்பதிவு அருமை. இயக்குனர் சங்கர் தன்னுடைய ஆரம்ப காலகட்டத்தில் இருந்தே அரசியல் கதைகளையே அதிகம் இயக்கியிருக்கிறார். அதே போல் அவர் இயக்கும் ஒவ்வொரு படத்திலும் ஒரு சமூக நோக்கம் இருக்கும்படி பார்த்துக் கொள்கிறார். அதுவே அவரை ஒரு தனித்துவமான இயக்குநராக நிறுத்தியுள்ளது. இந்த முறை தெலுங்கில் நேரடி படம் ராம் சரணுடன் என்பதால் எதிர்பார்ப்புகள் அதிகம். அந்த விஷயம் அவருக்கு தெரியும். ஆனால் கடந்த சில ஆண்டுகளாகவே அவரது படங்கள் பெரிய அளவில் சோபிக்கவில்லை. இந்த படத்தின் கதையும் எளிதில் யூகிக்க கூடியதாக உள்ளது. கதை எப்படி இருந்தாலும் திரைக்கதை சுவாரஸ்யமாக இருந்தால் பிரச்சனை இல்லை. ஆனால் இந்த படத்தில் கதையும் திரைக்கதையும் மிகவும் மந்தமாக நகர்கின்றன. குறிப்பாக முதல் பாதி நாயகனுக்கு எந்த எதிர்ப்பும் இல்லை. மிகவும் பேசிக்கொண்டு இருப்பதால் எந்தவித ஈர்ப்பும் இல்லை. பிரம்மாண்டம் கவர்ந்திழுத்தாலும் கதை சுவாரஸ்யமாக இல்லை. இரண்டாம் பாதியில் அமைச்சருக்கும் IAS அதிகாரிக்கும் இடையே நடக்கும் மோதலை மையப்படுத்தி நகர்கிறது. இதிலும் எதிர்பாராத திருப்பங்கள் ஏதும் இல்லை. பரபரப்பூட்டும் காட்சிகளும் படத்தில் மிக குறைவு. இது போன்ற பெரிய படங்களில் பரபரப்பூட்டும் காட்சிகளுக்கு தான் முக்கியத்துவம் அளிக்கப்படும். அவையே மக்கள் எதிர்பார்க்கிறார்கள். அவை இல்லை. முதல்வன், சிவாஜி போன்ற சங்கரின் படங்கள் ஆங்காங்கே நினைவுக்கு வருகின்றன. படத்தில் சங்கரின் தனித்தன்மை தெரிவது காட்சி அமைப்புகளிலும் இரண்டாம் பாதியில் வரும் அப்பனா பிளாஷ்பேக் காட்சிகளிலும் தான். சங்கர் படங்களில் காணப்படும் எமோஷனல் கனெக்ட் இதில் மிஸ்ஸிங். கதை நம் மனதை தொடவில்லை. நாயகன் வெற்றி பெற வேண்டும் என்ற உணர்ச்சியை நம்முள் தூண்டவில்லை. அன்னியன், ஜென்டில்மேன், முதல்வன் போன்ற படங்களின் மேஜிக் எங்கே என்று தோன்றுகிறது. ஜருகண்டி, ராமச்சா பாடல்களுக்கு நல்ல வரவேற்பு. நானா ஹைரானா பாடல் படத்தில் இல்லை. படத்தொகுப்பாளர் எந்த சலிப்பும் இல்லாமல் வேகமாக நகர்த்தியுள்ளார். ஆனால் கதையிலேயே சலிப்பும் ரொட்டீனும் இருப்பதுதான் பிரச்சனை. வசனங்கள் சில இடங்களில் சிறப்பாக உள்ளன. குறிப்பாக வில்லன் எஸ்.ஜே. சூர்யாவுக்கு எழுதப்பட்ட வசனங்கள் நன்றாக உள்ளன. திரைக்கதை சரியில்லை என்றால் யார் எவ்வளவு முயற்சி செய்தாலும் ஓரளவுக்கு தான் படம் நிற்கும். கமர்ஷியல் படமாக வந்திருக்கிறது கேம் சேஞ்சர். கமர்ஷியல் படம் பார்க்க விரும்புபவர்களுக்கு ஏற்றது கேம் சேஞ்சர். ராம் சரணின் ரசிகர்களை பொறுத்தவரையில் இது நல்ல ட்ரீட் தான். ஆனால் மற்ற ஆடியன்ஸுக்கு சிறு ஏமாற்றமாக இருந்தாலும் தாராளமாக படத்தை பார்க்கலாம். ஆக மொத்தம் கேம் சேஞ்சர் கொஞ்சம் டேஞ்சர். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.